வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது சென்ட்டு தென்னந்தோப்பு, சூப்பரான தென்னந்தோப்பு காட்ட போகிறேங்க. இந்த தோப்பு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க மங்கலத்தில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. மங்கலத்துலேருந்து சோமனூர் ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னாங்க இந்த நொய்யலாத்து ஒட்டியே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. நொய்யலாத்து ஒட்டி அப்படியே வடவரமாக இருபது அடி மண் தடங்க. இருபது அடி மண் தடத்தை ஒட்டியேங்க அப்படியே வடவரமாக இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. ஒரு பதினஞ்சு வயசான இந்த மரம் உங்களுக்கு எல்லாமே நாட்டு மரம் தான் உங்களுக்கு. நல்ல காப்பில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஒன்றாயிரம் லட்ச ரூபா குத்தகைக்கு விட்டுருக்காங்க. ஐம்பத்தி ஆறு மரம் இருக்குங்க. எண்பது சென்ட்டுங்க. சுற்றி வர பென்சிங் போட்டுருக்காங்க. ஒரு சைடு மட்டும் பென்சிங் போடாமல் இருக்காங்க. நல்லா குபேர் மூலை ஏறி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக தான் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டுன்னு சேர்த்திங்க அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. பார்ட்டி அதைய விலை நெக லைட்டாக நெகர்சபிள் பண்ணி தர்றேன்னு சொல்லிக்கிறாருங்க. நல்லா தண்ணி சௌகரியத்தோடு நல்லா சூப்பரான ஏரியா உங்களுக்கு. சுற்றி வர தென்னந்தோப்புங்க. நொய்யலா தொட்டியே இருக்குது உங்களுக்கு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டருக்குங்க. மண் தடங்க, இருபது அடி மண் தடங்க. பூரா சொட்டு நீர் போட்டு நல்லா தெளிவாக இருக்குது உங்களுக்கு. நொய்யலாத்துலேருந்து நல்லா மேடான பகுதியில் தான் அந்த பூமி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. தெளிவான நாட்டு மரம் உங்களுக்கு. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பண்ணுறதுக்கு நல்லா சூப்பரான இடங்க. திருப்பூர்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. நல்ல பூமிங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. நல்ல வீடியோஸாக தெளிவான வீடியோஸாக விசாரித்து பார்த்து தெளிவாக தான் போடுவோங்க. இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா கரெக்டான விலை தான் சொல்கிறாருங்க. விலை சொல்லாமல் நெகர்சப் பண்ணி தர்றேன்னு தான் சொல்லிக்கிறாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். பாருங்கள், மரம் எல்லாமே தெளிவாக இருக்கும். காப்பு எல்லாமே காட்டினேன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.